உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, நாம் ஒரு ஜாதக ரீதியாக ஒரு சம்பவம் எப்பொழுது எப்படி ஏன் நடக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒரு சம்பவம் என்பது ஒரு ராசி கட்டத்திற்குள்ளாகவே அது நடக்கிறது. ஒரு ராசி கட்டத்துக்குள்ளாகவே எப்பொழுது நடக்கிறது, அதனுடைய தசாபுத்தி வரும் பொழுது எப்படி நடக்கிறது, இதெல்லாம் நம்ம பார்ப்போம். இது கொஞ்சம் விழிப்புணர்வோடு நம்ம இருந்தோம்னா வருங்கால சந்ததிகள், வருங்கால சோதிடர்கள் இது போன்ற கிரக அமைப்புகள் இருக்கும்போது கவனத்தை ஏற்படுத்தலாம். புரியுதுங்களா? நமக்கு எதுக்கு லைஃப் ஜாக்கெட்லாம் கொடுக்குறாங்க? விபத்து நடந்துருச்சா? இல்லையே, லைஃப் ஜாக்கெட் போட்டுங்க அப்படின்னா, விபத்து என்பது எப்போதாவது ஒரு முறை. இப்போ எலக்ட்ரான்கள், இந்த எலக்ட்ரான்கள் அந்த கருப்பு வெள்ளை டிவி பார்த்தீங்கன்னா அந்த சிக்னல் கிடைக்கலன்னா எலக்ட்ரான்கள் தெரியும் பார்த்தீங்களா? அது ஒன்றோடு ஒன்று எப்போதுமே மோதாது. அது கூட வளைஞ்சு நெளிஞ்சு வளைஞ்சு நெளிஞ்சு வளைஞ்சு நெளிஞ்சு. இப்போ வாகனங்களை நம்ம ஜூம் பண்ணி மேலே வந்து ஒரு ட்ரோன் கேமராவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த வாகனங்களும் ஒரு சரியான வழியில் ஒரு கேப்பில் பூந்து பூந்து போயிட்டு இருக்கும். இதை இயக்குவது யார்? ஒரு மனிதனுடைய மூளை. அந்த மனிதனுடைய நிலைப்பாடுகள், அவனுடைய நிலை என்ன, அதில் வாகனம் நல்லா ஓட்டுவானா, அவனுடைய செயல்கள் எப்படி இருக்குங்கிறது அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். நான் எப்படி கார் ஓட்டுவேன், கீப் டிஸ்டன்ஸ், அதோடையே போய் பழக்கம். என் நண்பர் எப்படி ஓட்டுவார், அந்த கிட்ட போனீங்கன்னா அந்த கேப் ஒரு சின்ன இவ்வளோ கேப்பு தான் இருக்கும். நிறைய டைம் நான் சொல்லியிருக்கிறேன், அந்த மாதிரி ஓட்டாதீங்க ஓட்டாதீங்க. அதே மாதிரி ஒரு ஆள் என்ன பண்ணிட்டாருன்னா, வேகமாக போயிட்டு இருந்தவர் வேகமாக போவார்னு நினச்சி இவரும் போய் அவர் டக்கு நெட்டினோடனே உடனே மோதிட்டார். இதே நானாக இருந்தேன்னா ஒரு 10 மீட்டர் கேப்பில் போகும்போது அவர் நிறுத்தினாலும் நானும் பிரேக் அடித்தாலும் சரியாக மோதாமல் நிற்பது. இதுதான் நாம் கவனத்தை மேம்படுத்த வேண்டும், கவனமாக ஓட்ட வேண்டும். அந்த கவனம் யாரு? அப்போ தசா புத்தி அந்தரம், இதுதான் கவனம். அப்போ அந்த தசா புத்தி அந்தரத்தை இவருக்கு எப்படி கெட்டிருந்ததுன்னா இவருக்கு விபத்து ஏற்பட்டது. நல்லா இருக்கிறார் மனிதர், ஏன் விபத்து ஏற்பட்டது என்பதை தெரிந்து கொண்டால் வருமுன் காப்போம். நம் இரவு பயணத்தை தவிர்க்கலாம், டிரைவர் போட்டு நம்ம போகலாம், தூரதேச பிரயாணத்தை நாம் அவாய்ட் பண்ணலாம், பேசாமல் ரயிலில் ஏறி படுத்துக்கலாம், அவர் கொண்டு போய் சேர்த்துருவார் நமக்கு. பாருங்க, இது ஒரு ஆண் ஜாதகம். 15/12/1974 நைட்டு ஒரு 10:15 திருப்பூர். இது திருப்பூர் இல்லை, இருந்தாலும் கடக லக்கணக்காரர். கடக லக்கணக்காரர் எப்படி கார் ஓட்டுவார்?
ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓட்டுவார். வேகம் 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 வேகம். கடகலக்கணம்னா யார் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ கமெண்ட்ஸில் போடுங்க. கடகலக்கணக்காரங்க எப்படி கார் ஓட்டுவீங்க? ஒரு சந்து கேப்பு கிடைச்சாலும் உள்ளார பூந்து போகிறது மட்டும் தான் நினைப்பீங்க. ஆக இவர் அது மாதிரி தான் ஓட்டுவார். இவருக்கு லக்னாதிபதி 6ஆம் இடத்துல இருக்கு. இவர் வந்த உடனே இவர் வந்து குரு திசையில சனி புத்தி, சனி புத்தியில இதுக்கு முன்னாடி உள்ள அந்த புதனுடைய அந்தரத்தில் என்னை சந்திக்கிறார். புதன் அந்தரம் 12ஆம் இடம் விரயம். குரு 8ஆம் இடத்தில் குரு. சனி புத்தி 8ஆம் பாவாதிபதி புத்தி நடந்துட்டு இருக்கு, விபத்தை குறிக்கக்கூடிய இடம். 12ஆம் இடம் படுக்கை. இப்போது ஜாதகர் ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கிறாரா அல்லது ஆஸ்பத்திரி விரயம் வரும், கவனம் தேவை, ஏதாவது இழப்பீடுகள் இருக்கும்னு சொன்ன கரெக்டாக சொல்கிறாங்க. இந்த 8ஆம் பாவகம் எதை குறிக்கிறது? இந்த லக்கணத்துக்கு கணுக்கால். எப்போதுமே கணுக்கால் நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிற அங்கே சில்வர் பிளேட் வச்சுருக்காங்கங்கிறாங்க. சரியா போச்சுங்களா? ஒரு ஜோதிடம் என்ன சொல்லுது? விபத்தை யார் வரவழைக்கிறா? முதல்ல லக்கணம். நீங்கள் அந்த சாத்வீகம், நிதானம், கடக லக்கணத்தில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் வாகனங்களை இயக்கும் பொழுது இந்த செல்ஃபோன் அந்த கையிலேருந்து எடுத்துக்கிட்டே ஓட்டுறது, செல்ஃபோனை பார்த்துக்கிட்டே பேசிக்கிட்டே கார் ஓட்டுறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு வந்து மின்னல் வேகத்தில் உங்கள் மைண்டு வேலை செய்யும். மின்னல் வேகத்தில் ஒரு சந்து கேப்பில் பூந்து உங்களால் அந்த ஃபாஸ்ட்டாக உங்களால் மூவ் பண்ணி போக முடியும். இப்போ நான் எனக்கெல்லாம் அந்த தனுசு லக்கணம், அந்த மின்னல் வேகம்லாம் தேவையில்லை. அப்படியே ஒரு ஓரமாகவே போய்கிட்டு இது வரைக்கும் நாம் எந்த விபத்தையும் இல்லாமல் கடந்து வர்றோம். முதல்ல ஃபண்டமெண்டல் உங்களுடைய லக்னம். அப்போது மேச லக்கணம், கடக லக்கணம், துலாம் லக்கணம், மகர லக்கணம்லாம் சர லக்கணங்கள். அந்த வேகத்தை அதிகமாக கூட்டக்கூடியது. சரிங்களா? அடுத்தது அவருக்கு நடக்கக்கூடிய திசாநாதன் குரு, அவர் 8ஆம் இடத்துல இருக்காரு, பாவகத்திலையும் மாறல. நடக்கக்கூடிய புத்தி சனி புத்தி, 8ஆம் பாவாதிபதியினுடைய புத்தி. அந்தரம் 12ஆம் பாவாதிபதியினுடைய அந்தரம். இப்போ 8 12 ரெண்டும் நல்லாவே 6 6 கூடியவனுடைய திசை இது. 6ஆம் பாவாதிபதி திசை கடன் நோய் எதிரி. ஆக 8ஆம் பாவாதிபதி புத்தி எதிர்பாராமல் நடக்கக்கூடிய சம்பவங்கள். 12ஆம் பாவாதிபதியினுடைய அந்தரம் நாம ரெஸ்ட்ல இருக்கிறது. 8ஆம் பாவகம் எதை குறிக்கிறது? கணுக்கால். அப்போ அந்த கணுக்காலில் அடிபட்டு பிளேட்டு வச்சு நல்லா இருக்கிறார் மனிதர். தனுசு ராசிக்காரர் நல்ல மனிதர், எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய மனிதர். அந்த உதவி செய்யக்கூடிய எண்ணங்கள் அவரை நல்ல விதமாக காப்பாற்று. இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. விபத்து என்றால் தடுமாறி விழுந்தாலும் விபத்து தான்.
மிகப்பெரிய அளவில் வந்து மயிரிழையில் உயிர் தப்பியதும் விபத்து தான். ஆக இது போன்று அமைப்புகள் இருக்கும் பொழுது நாம் அவரை வந்து எச்சரிக்கை செய்யலாம். அவர் அவராகத்தான் இருப்பார். ஆனால் அட்லீஸ்ட் இந்த குறிப்பிட்ட காலங்கள் வரைக்குமாவது நீங்கள் மிதவேகம் மிக நன்று. அதே மாதிரி பழுதடைந்த பாலம் கவனமாக செல்லவும். எதுக்கு எச்சரிக்கை போடுறாங்க? விபத்து பகுதி கவனம் தேவை. ஆக இந்த மாதிரி அமைப்பில் உள்ளவங்க தான் தயவுசெய்து நான் என்ன சொல்கிறேன், வருங்காலத்தில் நீங்கள் ஒரு மாறும் விதி, மாறாத விதி, மாற்றப்படும் விதி. இந்த நிகழ்ச்சி வந்து 1 லட்சம் பேர் பார்ப்பாங்களா? பார்க்க முடியாது. அப்போ அந்த யூடியூப் இருக்கக்கூடிய அந்த ஃபுல் இதில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த் ஜாஸ்தியானதுனால இந்த வீடியோ ஏதோ ஒரு 500 பேருக்கு போகுதுன்னா அந்த 500 பேர் இதனுடைய லாஜிக்கை தெரிஞ்சுக்கிட்டு பாருங்கள். மறுபடியும் காட்டுறேன் கிரகங்களை. கடக லக்கணம், லக்கணமே புதன் சாரத்தில் இருக்குது. குருனுடைய திசை, குரு ராகுனுடைய சாரத்தில் இருக்கிறாரு. ராகு 5ஆம் இடத்தில், சனி புத்தி, சனி எட்டுக்குடையவனுடைய புத்தி 12ஆம் இடத்தில் இருக்கிறார். எட்டுக்குடையவன் வக்ரம் பெறுகிறார். இந்த அட்டமாதிபதி வக்ரம் பெற்றுவிட்டால் வரக்கூடிய துன்பங்கள் மலை போல் வந்தாலும் பனி போல் விலகும். ஏன்னா 8 என்பது வழக்கு, விபத்து, எதிர்பாராத விதமாக நடக்கக்கூடிய சம்பவங்கள், அதில் ஜாதகர் தப்பித்து விடுவார். இதுதான் லாஜிக். அந்த சனி புத்தி தான் இவருக்கு நடந்துகிட்டு இருக்கு. புரியுதுங்களா? இதே அட்டமாதிபதி வலுவாக இருந்தால், எட்டுக்குடையவன் வலுவாக இருந்து திக்பலம்லாம் பெற்று ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா விபத்தினுடைய தன்மையை அதிகரிக்கும். ஆக இதெல்லாம் ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மையோட வரக்கூடிய வருங்கால சந்ததிகள், சோதிடர்கள் ஆய்வு நோக்கத்தோடு பார்த்தீங்கன்னா கிரகங்கள் அழகாக புரிஞ்சிக்கலாம். அதிலிருந்து எலக்ட்ரான்கள் மோதாமல் எப்படி போகிறதோ அது மாதிரி நாமும் விபத்திலிருந்து தப்பித்து கொள்ளலாம் என்பதற்கு இது ஒரு உதாரண ஜாதகம். இன்னொரு உதாரண ஜாதகத்தில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.